அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி எடுத்த முடிவை பார்க்கணும். நம்ம கார்த்திக்கு உண்மையை சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி ஒரு முடிவு எடுத்தாங்க. அது வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து வேற வழி இல்லாம சாமுண்டீஸ்வரி வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. நான் தான் ராஜா சேதுபதி பேரே அப்படின்ட்டு. அதுக்கடுத்து நம்ம சாமுண்டீஸ்வரி பயங்கரமா கோவப்பட்டாங்க. நம்ம சந்திரா வேற அதை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, நம்ம நினைச்சது நடந்து போச்சு அப்படின்னு கிட்டி நம்ம அக்கால கூட கொஞ்சம் உஸ்பேத்தி விடுவோம் அப்படின்னு கூட கொஞ்சம் உஸ்பேத்தி விடுதாங்க. நான் அப்பவே சொன்னேன், நீ தான் நம்பவே முடின்ட்ட, இப்ப பாருவா டிரைவர் மாப்பிள்ள என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சந்த் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கர கோவம் வந்தது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ராஜராஜனை வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கூப்பிடுறாங்க, நீங்க மரியாதையா வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்ட்டு. அப்ப வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து கெஞ்சுறாங்க, என் பேரனை தண்டிச்சிடாத, இந்த கும்பாபிஷேகம் நடக்கட்டு, என் பேரன் வந்து ஒரு பெரிய பணக்காரன், அவன் வந்து உன் வீட்டுல எப்படிலாம் கஷ்டப்பட்டான், உன் குடும்பத்துக்கு எவ்வளவு நல்லது செஞ்சான், அவனை மட்டும் தண்டிச்சிடாத அப்படின்னு சொன்ன உடனே ஏ கிழவி அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியை பயங்கரமா சத்தம் போட்டு நம்ம ராஜராஜனை கூப்பிட்டாங்க. அப்ப நம்ம ராஜராஜன் வந்து என்னால வர முடியாது, இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கடுத்து நீங்க மட்டும் இப்ப வீட்டுக்கு என் கூட வரலன்னா நாங்க எடுக்க போற முடிவை பார்த்து எல்லாரும் ஆடி போய் அப்படின்ட்டு தாலிய கலத்தி தூர இறுதிக்கு நிக்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அதை பார்த்த உடனே நம்ம கார்த்திக், நம்ம பரமேஸ்வரி பாட்டி எல்லாருமே அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. அது வேற லெவல். அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு முடிவு எடுக்க போறாங்க. அடுத்த எபிசோட வந்து மிஸ் பண்ணாம பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.